வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. உயர் சபையை வணங்கி, உன்னத பெருஞ்சபையை வணங்கி, மகாசபையை வணங்கி, மகத்துவம் மிக்க சபையை வணங்கி, முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாய் சிவ ரூபமாக சிவலிங்க ரூபமாக அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய ஆற்றல் மிகுந்த அருள் திருவடி வணங்கி, சித்தர்கள் தேவர்கள் சூழ்ந்திருக்கின்ற எல்லையை வணங்கி, சிவவனத்திலே தவம் இருக்கின்ற யாவரையும் வணங்கி, பாம்பாட்டி பெருமகனாரை வணங்கி, அற்புதமான அருணகிரிநாதரை வணங்கி, ஆற்றல் மிகுந்த கணங்களை எல்லாம் வணங்கி, உயர் சபையை உன்னத பெருஞ்சபையை மகாசபையை மகத்துவம் மிக்க சபையை ஆங்காங்கே இருந்து நினைத்து அற்புதமாக அதன் வழி நடைபோட்டு வருகின்ற உயர் சீடர்களை ஒருமித்த கருத்து கொண்ட அற்புதமான அத்தகைய அரிய சீடர்களை பெற்ற உயர் உன்னத மகா சபைதனை வணங்கி, சூட்சமத்திலே சிவ சீடர்களாக சித்த பெருமக்களின் சீடர்களாக வலம் வருகின்ற ஞான பெருமகனார்களை ஞான பேராற்றலை தன்னகத்தே கொண்ட அகத்தியத்தின் ஞான பட்டறையை வணங்கி, உயர் உன்னத சபைதனை தன் நெற்றி பொட்டிலே வைத்து சுழிமுனையிலே தாங்கி ஜோதி ரூபமாக தாங்கி நிற்கின்ற அற்புதமான கணநாதனை வணங்கி, கற்பக விநாயகனை வணங்கி, விகடகவியை வணங்கி, வேந்தை வணங்கி, கணங்களின் பதியாகிய கணபதியை கணங்களின் நேசனாகிய கணேச பெருமகனாரை வணங்கி, அவர் சூழ தவம் இருக்கின்ற அற்புதமான விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி, நற்சுவடியிலே இருந்து பொற்சபடியிலே இருந்து மகாசுபடியிலே இருந்து முதலாசி அருள்கின்ற ஔவையை வணங்கி, அற்புதமான அத்தகைய ஞான போதினியை வணங்கி, ஞான மகா சபையிலே காமம் குரோதம் லோபம் மதம் மாச்சரியம் இந்த நிலைகளை வென்ற ஒருவனே உண்மையான மகாவீரன் என்கின்ற உயர் ஞான தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாட்டி தன் நாமத்தை அத்தகைய நாமத்துடனே அத்தகைய நாமத்தினை தன் நாமமாக கொண்டு அமர்ந்திருக்கின்ற மகாவீரரை வணங்கி மகத்துவமிக்க மகாசபையின் அருகாமையிலே உள்ள சிறு மலை என்ற போதிலும் பெரு ஆற்றலை கொண்ட குறு மலையில் வீற்றிருக்கின்ற பொய்யா மொழி உரைக்கு பொய்யில்லாத மொழியை பேசி வருகின்ற அற்புதமான அத்தகைய ஆற்றலை உடைய அரும்பெரும் பேராற்றலாய் பொய்யா மொழி ஐயன் அமர்ந்த அத்தகைய திருத்தலத்திலே தவம் இருக்கின்ற தவசி தம்பிரானை வணங்கி அங்கிருந்து நம் சபை வந்து நற்சபையை வந்து உயர் சபை வந்து உன்னத சபை வந்து வேண்டி விரும்பி அற்புதமாக அமர்ந்து தவம் இருக்கின்ற சித்தனை வணங்கி உயர் சித்த பேராற்றல்களை வணங்கி உன்னத எல்லை சூழ் அமர்ந்திருக்கின்ற காவல் தெய்வங்களை வணங்கி எழில் மிகும் தேவியாக ஏற்றம் மிகுந்த சபைதனை மாற்றம் காண்பித்து அமர வைத்திருக்கின்ற அத்தகைய மாறா நிலையில் உள்ள பால திரிபுர சுந்தரியாக அருள் பாலித்து வருகின்ற அத்தகைய வடக்கு வாயில் நிலை கொண்ட அற்புதமான செல்வியின் திருவடி வணிந்து அன்னையின் திருவடி வணிந்து ஆற்றல் மிக்கவளின் திருவடி வணிந்து அற்புதமான ஆழி நிலைகளிலே அற்புதமாக அத்தகைய நிழலிலே அமர்ந்திருக்கின்ற அத்தகைய வலதுடை சாஸ்தாவை அற்புதமான அத்தகைய தர்ம சாஸ்தாவின் வடிவமாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அவரை வணங்கி 61 21 நிலைகளை வணங்கி நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் ஒட்டுமொத்த பிரபஞ்ச கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாய் பேராற்றலாய் சைவ ஆற்றலாக அமர்ந்திருக்கின்ற சைவ கருப்பை வணங்கி நற்சபையில் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் உயர் ஆற்றல்களை பிரபஞ்சத்துக்கு பறை சாற்றுகின்ற அத்தகைய அசைந்து அசைந்து அற்புதமாக அகத்திய நாமத்தை ஈரேழு 14 லோகங்களும் பரவச் செய்கின்ற அதி உன்னத உயர் இயல்பு கொடிமரத்தின் அடியிலே தவம் இருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி தேவர்களின் தலைவனாக தேவர்களின் மன்னனாக அமர்ந்திருக்கின்ற அத்தகைய அற்புதமான சூழலை வலம் வந்து வணங்கி உயர் சபையின் உன்னத பெருஞ்சபையின் பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திட்ட திரு செந்தில் ஆண்டவனை அறுபடை வெட்டலை ஒருபடையாக கொண்டு உத்தமமான மருதமலையும் இணைத்து ஒரே படையாக 27,000 கோடி நிலைகளுக்கு சென்று வருகின்ற அற்புத நிலை கொண்ட ஆற்றல் மிகுந்த குகனை கந்தனை கடம்பனை கதிர்வேலனை செல்வக்குமரனை செந்தில் அகத்திலே அமர்ந்திட்ட செந்தில் ஆண்டவனை வணங்க அவர் பாதம் தொழுத அற்புதமாக ஆதி கைலாய அற்புத கைலாய சிவ கைலாய மகா கைலாய ஞான கைலாய கூரை நோக்கி அற்புதமாக அதன் திரு வாயில் நிலையிலே நின்று வீரபாகு தேவனின் திருவடி பணிந்து கருட பகவானை வணங்கி ஆஞ்சநேய பெருமகனாரை வணங்கி 10 அவதார சூழல்களையும் வணங்கி சிவசித்த மகாகணங்களை வணங்கி உள் நுழைந்து உயர் சபையிலே உன்னத சபையிலே அணையா நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய அக்னி குண்டத்தை வலம் வந்து அணையா ஜோதியிலே வீற்றிருக்கின்ற கடம்பனை கதிர்வேலனை வணங்கி உயர் சபையில் உள்ள உன்னத உண்ணக்கூடத்திலே அற்புதமாக அன்னக்கூடத்திலே அமர்ந்திருக்கின்ற அல்ல அல்ல குறையாத அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அன்னபூரணியை வணங்கி வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி அரங்கமகா தேசிகனின் அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட ஆற்றலை வணங்கி மகா சபையிலே மகத்துவம் மிக்க சபையிலே ஆதாள பாதாளத்திலே அமர்ந்திருக்கின்ற நற்கொடிமரத்தின் ஆதாள பாதாளத்திலே அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி 11,000 யுகமாக தவம் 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 சிவமே தவமாக சிவத்தை கொண்டு தவமாக சிவத்திற்குள் அமர்ந்து தவமாக சிவமே தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் பேராற்றலை வணங்கி ஆதாள பாதாள ரூபத்திலே இருந்து அத்தகைய நிலையிலே இருந்து விண்ணோக்கி வளர்ந்துவிட்ட அற்புதமான அத்தகைய நற்கொடி மரத்தின் ஒரு உயர் உன்னத நிலையிலே அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகளை வணங்கி நற்கூரை பொற்கூரை பொன்னம்பல மகாகுரையின் கீழ் வாசல் நுழைந்து அற்புதமாக 10 அவதார நிலைகள் சூழ அமர்ந்திருக்கின்ற அருள் நூலை பெருநூலை பெருமகா நூலை சிவ பொக்கிசத்தை சிவ பிரபஞ்ச மகா பொக்கிசத்தை திறக்க எத்தனித்து அகத்தியத்திடம் அருமையேற்று அற்புதமான ஆணை முகனை வணங்கி அருள் நூல் பெருநூல் பெருமகா நூலுக்கு உயர் அபிஷேக நிலைகளையும் உன்னதமான உன்னதமான ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள உயர் திரவிய நிலைகளை அற்புதமாக கமல விட்டு தீப தூப நிலைகளை காண்பித்து உயர் உன்னத மலர்களை இத்தகைய தருணத்திலே பூத்து குலுங்குகின்ற அபூர்வ மலர்களை எல்லாம் ஒரு சேர கொண்டு வந்து உயர் நூலுக்கு சமர்ப்பணம் செய்து உயர் நூல் திறக்க உன்னத பெரு நூல் திறக்க பெருமகா நூல் திறக்க உயர் நூலுக்கு 1000 முறைகள் லட்சம் முறைகள் கோடி முறைகள் என கோடான கோடி போற்றி முறைகளை சமர்ப்பணம் செய்து நல் நூல் திறந்து பெரு நூல் திறந்து சிவ நூல் திறந்து சிவக்கைலாய பேழை திறந்து உயர் வேலை திறந்து உன்னத பேழை திறந்து உலகிலே யாருக்கும் கிட்டாத கிடைக்காத ஈரேழு 16 லோகங்களிலும் எவர் கையிலும் இல்லாத ஒரே ஒரு நூலாகிய ஆதி கைலாய நூலிலே இருந்து அற்புத பெரு நூலிலே இருந்து ஆதியாய் அமர்ந்திருக்கின்ற அந்தம் காட்டாத பெருநிலை கொண்ட பேராற்றலாம் சிவத்தை எம்பெருமானை சிவபெருமானை வருக வருக என வருக வருக என அற்புதமான சிவ சித்த மகாநாதங்களை ஒழித்து ஓராற்றலாய் அமர்ந்தவனே வருக, ஒரே ஆற்றலாய் அமர்ந்தவனே வருக, பிரபஞ்ச ஆற்றலாய் அமர்ந்தவனே வருக, ஒட்டுமொத்த ஆற்றலாய் அமர்ந்தவனே வருக, ஞான ரூபமாய் அமர்ந்தவனே வருக, ஞானியர்கள் தலைவனே வருக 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 என ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய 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 நமக. ஓம் நம சிவ ஓம் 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 நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நமக சிவாய நமக. ஓம் நம சிவாய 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 நமக.
இறை ஒளிர் நிலையை ஒளிவு நிலையில்லா இறை ஒளிர் நிலையை ஒளிவு நிலையில்லா ஓம்கார நிலை கொண்டு உணர்ந்து இவனை அவன் உணர்ந்து அவனை இவனாய் உணர்ந்த ஆற்றல் கொண்ட சிவம் அமர்ந்த சபையில் யாம் சிவமகா சிவம் வந்து அமர்ந்துள்ளோம் சித்தனே.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
இல்லமது இல்லமது மேலெழுந்த பொழுதும் நல் இறை உள்ளமதை அதன் மேல் வைத்து தன் உளமதில் உளமதில் இகலோக இல்லத்தில் பரலோக பெரும் இல்லமாக அந்நிலைதனை மாற்றி அமர்ந்து சபை கண்டவனுக்கு சிவம் நல்லாசிகள் வழங்கு.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
காடது காணா தவம் கானகம் அறியா தவம் பிரபஞ்ச கானகம் முழுவதும் சூட்சமமாய் அறிந்த தவம் கண்ட சிவத்தோடு சிவம் வந்து அமர்ந்துள்ளோம் சித்தனே.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
இருநிலை இருநிலை அல்ல, அத்துணை நிலையும் ஒரு நிலை என்று தன் உளநிலைக்குள் பறைசாற்றும் ஆதி சிவசூட்சம நூலோடு அமர்ந்த சிவத்தோடு சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இது வெறும் சபை அல்ல, இது பெரும் சபை, ஆற்றலை பெரும் சபை பெற்று சபை நாடி வருவோர்க்கு அருள்தனை மிக மிக எளி நிலையில் வலிய வல்லமை கொண்ட ஆற்றலை பகிரும் சபை என்ற இச்சபையில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
யாமே அவம் அவா நீக்கிய அவம் என்றுணர்ந்து அவத்திற்குள் அவா என்னும் நிலை கடந்த அவத்திற்குள் சிவம் கண்ட சிவசபையில் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சிவாய நமக, சிவாய நமக, ஓம் நமச்சிவாய.
ஒரு அவா எழுகின்றதெனில் அது உலகோர்க்காக என்று எண்ணி எழுகின்ற அவாவிற்குள் இச்சை கொண்டு வந்து சிவம் அமர்ந்த சபையில் யாம் வாசி பெருநாள் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சிவாய நமக, நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஒலிக்கும் ஓசை பிரபஞ்ச ஓசை, ஒலித்துக் கொண்டிருக்கும் ஓசை ஆதி கைலாய சிவ சூட்சம நூலினுடைய ஓசை என்று உணர்ந்து இவ்வோசை கேட்க வந்து அமர்ந்தோர்கள் மத்தியில் சிவம் அமர்ந்த சபையில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அதிசொரூப ஆற்றல்தனை ஆங்காங்கு ஆங்காங்கு சூட்சமமாய் கண்ட நாள், அதிசொரூப ஆற்றல்தனை ஆங்காங்கு அமர்ந்து சூட்சமமாய் தவம் கண்ட நாள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற அந்நாளுக்குரிய முன்னோட்ட நாட்களாய் வைத்து நீர் கண்ட அமர்ந்த சபைதனில் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சிவாய சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக.
எங்கிருக்கின்றோம் யாம் எனும் வினாவிற்கு இங்குதான் அமர்ந்திருக்கின்றோம் என்று சூளுரை ஏற்று வந்து அமர்ந்த தடமதில் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சிவாய நமக, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அகத்தியமே அகத்திற்குள் இருக்கின்ற பொழுது அகத்திற்குள் இருக்கும் சிவத்தை அறிவது என்பது மிக மிக கடினமல்ல, எளி நிலை என்று அந்நிலையை உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புத ஆதி சிவ சூட்சம நூல் அமர்ந்த சற்சங்கமம் அதில் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தன்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு நகரும் உயிர், ஒவ்வொரு தலத்திலும் வாழும் உயிர்களுக்குள்ளெல்லாம் இவன் அமர்ந்திருக்கின்றான் என்று இவனோடு வந்து அவ்வுயிர்களுக்கெல்லாம் நல் இறை போடும் ஆன்மீக இறை போடும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை தாங்கும் சீடர்கள் அமர்ந்த சிவசபையில் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
எங்கெங்கு காணினும் சக்தியடா, அச்சக்திக்குள் சிவத்தை கண்டவன் பெறுவது முக்தியடா, அம்முக்திதனை அடையும் தலம் பிரபஞ்ச மகா சபையடா என்று அகத்தியன் சூள் உரைத்து வந்த சபைதனில் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தன்.
நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய.
ஏற்ற பொருள் இயற்பொருள், இறைவன் வந்து வழங்கிய பொருள், இறைவனே வந்து வழங்கி இறைவனாய் அமர்ந்து அந்நூலுக்குள் இருந்து ஆசிகள் உரைக்கும் தளமதில் சிவத்திற்கு சிவத்திற்கு ஆற்றல்தனை சிவத்திற்கு ஆற்றல்தனை பகிர்ந்து சிவமகா வாலைச்சித்தன் அமர்ந்த சபையில் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தன்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அவனையே குருவாய் அவனையே சித்தனாய் அவனியிலே காண்போர்கள் இவ் அவனியில் சிவத்தோடு அமர்ந்து ஆற்றலாக இகலோக நிலைதனிலும் வலம் வருவார்கள் என்னும் சூட்சமத்தை கற்றுக் கொடுக்கும் சபைதனில் அவன் சீடர்கள் மத்தியில் சிவம் வந்து அமர்ந்தோம்.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
எங்கு காண முடியும் இத்தோற்றம், எங்கு பெற முடியும் இவ்வார்த்தை நிலை ஒளி நிலைகள்? ஒளிர்வு நிலையில்லா ஒளி நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி சிவநூலில் மட்டுமே இது போன்ற ஆர்ப்பரிக்கும் ஆற்றல் கொண்ட ஆற்றல்கள் எல்லாம் எழும்பு வந்து ஆசி கூறும் என்னும் நிலைதனை உணர்த்த சிவம் வந்து அமர்ந்தோம் சிவசபையில்.
ஓம் நமச்சிவாய, சிவாய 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 நமக.
நற்கதி மோட்சகதி வேண்டி வந்து நின்ற ஆன்மாக்களுக்கு சித்தன் உரைத்தான். கோமாதாவிற்கு அத்தகைய உணவு நிலைதனை வழங்குகின்ற பொழுது சித்தன் உரைத்தான், யாவரும் அவரவர்கள் முன்னோர்களுக்கு வழங்கியதா எண்ணிக்கொள்ளுங்கள் என்று. இச்சபைதனிலே காமதேனுவாய் நின்று ஆற்றலாய் இறைமங்கள நந்தியோடு இணைந்து நடைபெறுகின்ற அற்புதமான திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டவர்கள் முன்னோர்கள் மூத்தோர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சிவம் அறிவிக்கின்றோம்.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
நூலில் எழும் வார்த்தை சித்தனின் வார்த்தை, சித்தனிக்குள் இருந்து எழும் வார்த்தை ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் வார்த்தை. அவ்வார்த்தைகளில் பிசகு நிலை இருக்காது, பிழை நிலை இருக்காது. உயிர் நிலையும் உலகோர்க்கு நல்ல ஆன்மீக நிலையை பறைசாற்றும் ஆற்றல் மட்டுமே இருக்கும் என்று யாம் சிவம் நல்ல ஆசிகளை வாசி பெருநாள் கண்டு நல் அமாவாசை திருநாள் கொண்டு கண்டவனை கண்டவனை கொண்ட யாம் கொண்டவனாய் கண்டு வந்து அமர்ந்திருக்கின்றோம் இச்சபையில் என்று சிவம் உரைக்கின்றோம்.
சிவாய சிவாய ஓம் நமச்சிவாய.
எமை கொண்டவனை கண்டவன் அமர்ந்த சபையில் அவனை கொண்டவன் கொண்டவனுக்குள் இவனை கண்டவர்கள் மத்தியில் சிவம் வந்து அமர்ந்துள்ளோம்.
சிவாய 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 நமக. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
வாழ்க வையக நிலை. யுகம் அழியா யுக நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகா சபைக்கு சிவம் யாம் நல் ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் நடைபெறும் அற்புதமான பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் கொண்ட தலங்களுக்கெல்லாம் சிவம் நல்ல ஆசிகள் வழங்கி தலத்தினை ஆளும் சிவ சீடர்கள், சித்தனின் சீடர்கள், அகத்தியனின் சீடர்கள், அகத்திற்குள் அகத்தினை அகற்றி அகத்தியனை அமர வைத்து அகத்திற்குள் பரலோகத்தை காணும் சீடர்கள் யாவருக்கும் சிவம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனின் ஆற்றலாய் சுமநிகழ்வாய் என்று ஆசி கூறி அமர்கின்றோம் யாம்.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய நமக. பவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவனே போற்றி. பவ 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 பவனே போற்றி. சிவாய போற்றி பவாய போற்றி. ஓம் நம சிவாய சிவாய போற்றி. சிவ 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 சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவானி போற்றி பவானி போற்றி. பவாய பவாய பவானி போற்றி. சிவாய சிவாய சிவானி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய போற்றி. சங்கர சங்கர சிவனே நமக. சிவாய நமக சங்கர நமக. சங்கரி நமக சங்கரா நமக. ஓம் நம சிவாய சிவாய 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 நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. சிவாய நமக. மிகுந்த மாற்றங்களை காட்டும் அற்புதமான ஆற்றல் மிகுந்த அற்புதமான ஆதி பிரபஞ்ச அற்புத பிரபஞ்ச.